நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் சங்கங்கள் கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறது. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற 1.20 லட்சம் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து வேலைக்காக காத்திருக்கிற நிலையில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கிற அரசோட உத்தரவு பாதிப்பை தரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. ஆசிரியர் சங்கங்களும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு கட்சி தலைவர்களும் கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உள்ளே இருக்கக்கூடிய செய்தியை நம்ம வந்து பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற 1.20 லட்சம் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் வேலைக்காக காத்திருக்கிற நிலையில் தற்காலிக ஆசிரியர் நியமிக்கும் அரசோட உத்தரவு பாதிப்பை தரும்னு வந்து ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஆ. சங்கர் வந்து தெரிவித்திருக்கிறார். சரிங்களா? அவர் என்ன கூறியிருக்கிறார் அப்படின்னா, கடந்த 5 ஆண்டுகளாக உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் 5000 இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பதவி உயர்வு வழங்கணும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறார். இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கணும்னு சொல்லிக்கிறார். இதனால் வந்து அரசுக்கு நிதி சுமை இல்லை அப்படின்னும், ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் 1.20 லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிற வேலைக்காக காத்திருக்கிற நிலையில் தற்காலிக ஆசிரியர் 13,331 பேரை நியமிக்கிற அரசு உத்தரவிட்டது இருக்குது. முக்கியமாக பாருங்கள், முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஆட்சிக்கு வந்தால் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றோரை நியமிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதை செயல்படுத்தவில்லை அப்படிங்கிற சொல்லிக்கிறாரு. ஒப்பந்த அடிப்படையில் நியமித்ததை அரசு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் முத்துப்பாண்டியன் அவர்கள் வந்து என்ன கூறியிருக்கிறார் அப்படின்னா, தமிழக அரசோட மதிப்பூதிய அடிப்படையில் ஆசிரியர் நியமனம் புதிய கல்விக் கொள்கையை வரவேற்பது போல் உள்ளது. மிக மிக முக்கியமான விஷயம் நண்பர்களே. தமிழக அரசோட மதிப்பூதிய அடிப்படையில் ஆசிரியர் நியமிக்கிறது வந்து புதிய கல்விக் கொள்கையை வரவேற்பது போல தான் இருக்குது. 2013ஆம் ஆண்டுக்கு பின் இடைநிலை ஆசிரியர் நியமனம் நடக்கலை. இந்த நிலையில் மதிப்பூதியத்தில் நியமிக்கிற உத்தரவை கண்டிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் சொன்னது அந்த அக்னிபாத்தோட இதை வந்து இணைச்சி பேசினார் தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையை வரவேற்கிற மாதிரி இருக்குது இந்த ஆசிரியர் தற்காலிக ஆசிரியர் நியமனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? ஆக பல்வேறு சங்கங்கள் பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து இது போன்ற கண்டனத்தையும் குறிப்பிட்டு வர்றதுன்றது குறிப்பிடத்தக்கது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பல்வேறு போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கிற வகையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.